மாடா ஊக்கலாமாப்பா? கயிறு வாங்கலாமா? வீரர்கள் தயாரா இருக்கீங்களா? தயார்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்னதுப்பா? மதுரை மாவட்டம் மாவீரன் ராஜகுமார் நினைவாக சிவகங்கை மாவட்டம் வெங்கடேஸ்வர சார்பாக நகரம்பட்டி பிள்ளப்பன் டாடா மோட்டார்ஸ் ரோலக்ஸ் காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பள்ளத்து கருப்பு சுவாமி துணையோடு விளத்தூர் PKS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தவணை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடுவா. சிவகங்கை மாவட்டம் மாவீரன் ராஜகுமார் நினைவாக சிவகங்கை மாவட்டம் வெங்கடேஷ் பிரதர்ஸ் நகரம்பட்டி பிள்ளப்பன் டாடா மோட்டார்ஸ் அவரது ரோலக்ஸ் காலை.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக ஆண்டார் கோட்டாரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KR Palaniswami அவர்கள் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அதனைத் தொடர்ந்து ஆண்டார் கோட்டாரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KR Palaniswami சார்பாக MS Harivaradhan brothers Yadava Mahasabai சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மதுரை மாவட்டம் கோழிக்குடி செல்லாயம்மன் கோவில் காலை மற்றும் உஷா மர்ரை மாடு சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதனைத் தொடர்ந்து குன்னத்தூர் மண்ணினுடைய மைந்தர் முனியாண்டி பில்டிங் கான்ட்ராக்டர் அவர்கள் 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மேலும் இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக மதுரை ஆண்டார் கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி அவர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த பொட்டப்பனையூர் மண் கண்டெடுத்த தங்கம் இளமனூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ராக்கப் கர்ணன் என்கிற ராக்கப்பன் அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதனைத் தொடர்ந்து விளத்தூர் வடக்கு வீடு வீரண நம்பலம் குடும்பத்தார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனை தொடர்ந்து உறங்கான்பட்டி காளிமுத்து அவர்கள் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சேட்டி அடி சேட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாவீரன் ராஜகுமார் நினைவாக வெங்கடேஸ்வரர் சார்பாக நகரம்பட்டி பிள்ளப்பன் டாடா மோட்டார்ஸ் அவரது ரோலக்ஸ் நவீன் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பள்ள கருப்பசாமி துணையோடு விளத்தூர் PKS நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் விளாங்குடி மாவீரன் பரத் அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனை தொடர்ந்து பொட்டப்பனையூர் மண்ணினுடைய மாவீரன் இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக ஒரு வெள்ளி காசு ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் விழா குழுவினர்.
அத்தனை வெள்ளி காயின் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை கம்பீரமான தோற்றத்தோடு களமாடி கொண்டிருக்கக்கூடிய காளையை பாராட்டி விளத்தூர் வடக்கு வீடு வீரணநம்பலம் குடும்பத்தார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனை
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை கோனார்பட்டி மார்நாடு முருகன் கிடைமாடு பாதுகாவலர் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தொடர்ந்து பொட்டப்பனையூர் மண்ணினுடைய மைந்தர் துரைப்பாண்டிகோடார் ஜெட்லியினுடைய ஓனர் ஒன்றல்ல இரண்டல்ல 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனை தொடர்ந்து சிவகங்கை சீமை
பொட்டப்பனையூர் மண்ணின் மைந்தர் 5 ஸ்டார் பிரதர்ஸ் பேரன்கள் ரமேஷ் பாலமுருகன் சார்பாக
பரமேசனே நல்லா வாசினே என்ன வாசிக்கிற?
பொட்டப்பனையூர் மண்ணின் மைந்தர் 5 ஸ்டார் பிரதர்ஸ் பேரன்கள் பரமேஷ் சார்பாக பாலமுருகன் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
காலை களம் தேடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அதனை தொடர்ந்து பொட்டப்பனையூர் மண்ணினுடைய மைந்தர் சாமி என்கிற இருளப்ப கோடார் நினைவாக ஏசியன் லாரி சர்வீசினுடைய உரிமையாளர் பி பரஞ்சோதி அவர்கள் 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணே, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மாவீரன் ராஜ்குமார் நினைவாக சிவகங்கை மாவட்டம் வெங்கடேஷ் பிரதர் சார்பாக பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி பிள்ளப்பன் டாடா மோட்டார்ஸ் நவீன் ரோலக்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த காளைக்கு மேலும் சிறப்பு பரிசாக இசலானி கருப்பு நினைவாக சாய் அவர்கள் 300 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
யாரா
நம்பர் 1 ஊதா கலர் டவுசர்.
நம்பர் 1 ஊதா கலர் ட்ரௌசர் 1ஆம் நம்பர் மட்டும் வாங்க. மத்த 8 பேர் விளையாடுங்க. ஊதா கலர் 1. ஏன்
இந்த காளைக்கு மேலும் சிறப்பு பரிசாக ஸ்ரீ செருவலிங்கம் ஐயனார் துணையோடு நாராயணபுரம் ராமக்கோடார் வகையரா சந்தைப்பேட்டை சூர்யா விரத சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உட்காந்துருங்கண்ணே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மாவீரன் ராஜகுமார் நினைவாக சிவகங்கை மாவட்டம் வெங்கடேஸ்வரா பிரதர்ஸ் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி பிள்ளப்பன் டாடா மோட்டார்ஸ் ரோலெக்ஸ் நவீன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காளைக்கு சிறப்பு பரிசாக இளமலூர் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் RKV பிரபு மற்றும் தில்லை அவர்கள் AR Siva சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பொட்டப்பனையூர் மண்ணினுடைய மைந்தர் துரைப்பாண்டி கோடார் ஜெட்லியினுடைய உரிமையாளர் 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீ செருவலிங்கம் ஐயனார் துணையோடு நாராயணபுரம் ராமக்கோடார் வகையார் சந்தைப்பேட்டை சூர்யா பிரதர்ஸ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KR Palaniswami சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காளையினை பாராட்டி மதுரை மாவட்டம் விளத்தூர் வடக்கு வீடு வீரணநம்பரம் குடும்பத்தார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனை தொடர்ந்து பொட்டப்பனையூர் மண்ணினுடைய மைந்தர் இளவன் இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக ஒரு வெள்ளி நாணயம் ஒன்று காளைக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் விளாங்குடி மாவீரன் பரத் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பொட்டப்பனையூர் மண்ணினுடைய மைந்தர் சாமி என்கிற இருளப்ப கோனார் நினைவாக ஏசிஎல் லாரி சர்வீசினுடைய உரிமையாளர் பி பரஞ்சோதி அவர்கள் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு அறிவிக்கக்கூடிய பரிசுகளையும் எப்போது யார்?
தம்பி ரெண்டாம் நம்பர் டிஷர்ட் வாங்க. ரெண்டாம் நம்பர் டிஷர்ட் வாங்க தம்பி. பேண்ட்.
இதனைத்
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தொடர்ந்து பொட்டப்பனையூர் வெள்ளைச்சாமி கோனார் RK Rajamani நினைவாக 401 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய எழுச்சி நாயகன் ஜல்லிக்கட்டு நாயகன் ராஜா அவர்களும் PR groups அவர்களை எங்களுடைய விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து இந்த விழா மேடை அமைத்துக் கொடுத்த எங்களுடைய நம்பிக்கை நாயகன், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், மாநில பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய எங்கள் ஆருயிர் அண்ணன் KP Boominathan அண்ணன் அவர்களை இந்த தருணத்தில் நினைவு கொள்கிறோம்.
சரி, நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த.
அணை. இதற்கு அடுத்தபடியாக பொட்டப்பனையூர் இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஆறுமுக கோனார் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு மத்தியன் வேல்முருகன் சஜித் பிரதர்ஸ் நண்பர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த தருணத்திலே கருப்பாயூரணி லட்சுமி மற்றும் கருப்பாயூரணி அருண் அமணி அவர்களை மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காதரி பொன்னூர் காவலன் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கம்மாய்ப்பட்டி பனையாண்டி ஐயனார் முத்து கருப்பன் துணையோடு தினேஷ் கோனார் அவரது கரிகாலன் காளை.
பாருங்க.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு மீனாட்சிபுரம் பி தினேஷ் பாண்டியன் அவரது செட்டு காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சோளம்பட்டி தங்கம் நினைவுக்குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆலத்தி ஐயனார் துணையோடு ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கல VO Aravindan அவரது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதனைத் தொடர்ந்து இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொட்டப்பனையூர் வெள்ளைச்சாமி சார்பாக RK Rajamani நினைவாக 401 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக ஸ்ரீ சொருவலிங்க ஐயனார் நாராயணபுரம் ராமகோனார் வகேரா சந்தப்பேட்டை மெக்கானிக் விக்கி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதனைத் தொடர்ந்து திண்டியூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்
ஓடைப்பட்டி குரு பர்னிச்சர் பி சந்திரசேகர் அன்பளிப்பாக விழா கமிட்டியாளருக்கு 10,001 வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
10,000
திண்டியூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஓடைப்பட்டி குரு பர்னிச்சர், ஓடப்பட்டி தான் அது, ஓடைப்பட்டி குரு பர்னிச்சர் பி சந்திரசேகர் விழா கமிட்டியாளருக்கு 10,001 வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அருமை
மேலும் சிறப்பு பரிசாக குன்னத்தூர் பி முனியாண்டி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணா, இதற்கு அடுத்தபடியாக பொட்டப்பனையூர் இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஆறுமுக கோனார் அவரது காலை. அந்த காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என வலம் வர இருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு மத்தியான் வேல்முருகன் அஜித் பிரதர்ஸ் நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வாரும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ஜோர கைதட்டுகள், சீட்டிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மாவீரன் ராஜ்குமார் நினைவாக சிவகங்கை மாவட்டம் வெங்கடேஷ் பிரதர் சார்பாக பாகை வால்கோட்டை நாடு நகரம் வெட்டி பிள்ளப்ப டாடா மோட்டார்ஸ் நவீன் ரோலக்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்கம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
குளத்தூர் மண்ணினுடைய
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
விளத்தூர் மண்ணினுடைய மைந்தர் RK Rajamani அவர்கள் நினைவாக பொட்டப்பனையூர் மண்ணினுடைய மைந்தர் வெள்ளச்சாமி கோனார் அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல 400 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கு அதிகப்படியான ஆக்கமும் ஊக்கமும் எங்களுக்கு ஆதரவும் தந்துள்ள திரைப்பட புகழ் நான் கடவுள் கீர்த்தனாமாவை அவர்களுக்கு எங்களுடைய விழாக்குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனை தொடர்ந்து பிரியாமணி அம்மா அவர்களுக்கும் எங்களுடைய விழாக்குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம் தங்களுக்காக ஒரு தம்பி ஜம்ப் பண்ண கூடாது. அப்படி தும்முல அட்டாச் பண்ணணும். பின்னாடி முதுகு பக்கம் போக கூடாது, டைரக்டா தும்முல.
ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க. ஜம்ப் அடிச்சபடியா டைரக்டா தும்முலுக்கு போய்ங்க. மாட்டு மேலே யாரும் தவாதீங்க.
சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
அந்த மாட்டை விட்டுருங்க.
Safety, safety. நடந்து முடிந்த சுற்றில் பள்ளத்தி கருப்பர் துணையோடு, பள்ளங்கருப்பர் துணையோடு விளத்தூர் PKS நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக உள்ளடிய.